செல்லாத்தா செல்லம்மா
சந்தையில் வந்து அருகில் வந்து நில்லாத்தா,
தாத்தா
உன்னை காணாட்டா ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி தாத்தா. உந்தன் பெருமையை இந்த எடுத்து சொல்லாத்தா.
ஏய், என்னடா இது அலங்கோலம்?
வேண்டுதல்.
வேண்டுதலா? யாருக்கு வேண்டுதல?
திருப்பதி முருகர் கோயிலுக்கு
அதுக்கு வேப்பில வச்சுட்டு வராங்களா? ஏய், திருப்பதியில இருக்கிற முருகரு, திருப்பதியில இருக்கிற முருகரு. ஏய், என்ன சொல்லிக்கிற? என்ன இது கோலம்?
வேண்டுதல் தான் சொல்றேன் நான்.
ஏய், எங்கடா என் மகன் முரளி
யாரு வருவான் பொறுமையா?
வருவானா? நீ வந்துட்டு அவன் எங்கடா?
அவர் தான் இப்ப தான் கண்ணால மைக்கிறியா பாட்டு பாடிக்கிறார்.
எங்க படிக்கிறா?
பாடுற இடத்துல தான் பாடிக்கிறான்.
ஏய், என்னடா சொல்லிக்கிற?
பையனை தான் கேட்கறேன். ஊரா மூட்டு பையன் என்ன கேட்க மாட்டேன்.
ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு? என்ன கோலம் இது?
இது தெரியல.
வேப்பல
வேப்பஞ்சாலை உடுத்துக்கிறேன். என் ஆடையெல்லாம் அவுத்துக்கு நாங்க
ஆடை அவுத்துட்டாங்களா? யாரு?
வேப்பஞ்சாலை கட்டுற இடத்துல
ஏய் ஏய், ஆமா, பணம் வாங்கி பண்ண என்னாச்சு?
நேத்துக்கா?
1050.
ஓ, 1050 ரூபாய் கேட்கறேன் பழுக்குதும்மா.
டேய் டேய் டேய், என்னாச்சு பணம்?
1050 ரூபாய் வாங்கி போனேன்னு.
கரண்ட் பில்லு கட்டா?
நான் பணத்தை கட்டினேன்.
Current bill.
உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துக்கிறான்.
டேய், அவன் யாரு? எப்பேற்பட்டவன்? அவன் பில்லு அவனிக்கிறானா?
உன் பையன் தங்க கம்பி.
அவன்டா சொக்க தங்கம்.
தங்கத்தை தாண்டி அங்க உருக்கிங்கிறாங்க.
ஏய்,
நேரம் வேலை ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க.
என்ன வேலை?
ஒத்தனாரு
ஏய், என்னடா சொல்லிக்கிற நீ?
கட்டணம் கட்டுறான் உன் பையன் அங்க.
கட்டணமா? ஏன்டா அரண்மனை மாளிகை எங்க இருக்குது? அங்கதானே கட்டணம்.
சித்தாட தள்ளிக்கிட்டு கொத்தனாரு தள்ளிக்கிட்டு கூடையில புட்டு புட்டு
நடந்தது என்ன?
சாப்பிட்டு சொல்வதெல்லாம் உண்மை.
என்னடா உண்மை சொல்றா.
ஐயா, என்னை நம்பி அனுப்புங்க பையனை. நான் எங்க எடுத்து போய் நிறுத்துறேன் நம்பரு நிறுத்திட்டேன்.
ஆமா, நிறுத்திட்டு எங்க நிறுத்திருக்கிற?
எங்க இருக்கிறியா?
ஏய், எங்கடா நிறுத்தி வச்சுக்கிற?
நிக்கிற இடத்துல தான் நின்னுங்கிறான்.
ஏய், எங்கடா என் மகன்? அவனை பார்க்கணும்டா. டேய்,
ஐயோ நம்பையா, எப்போ விட்டா தான் அது வரும் பழுக்குது.
என்ன விட்டா தான் வரும் பொழுதுயா? என்னதான் சொல்லிக்கிறா?
இருப்பது 4 திசை, 8 திக்கு, 16 கோணம்.
உண்மைதான். ஆமா,
8 திக்கு 16 கோணமும்
ஏய், ஏன் உட்கார்ந்து
இருப்பதோ 4 திசைகள், 3 திசை எங்க வேணாலும் போகலாம்.
உண்மைதான்
வட திசை போகக்கூடாது என்று சொன்னாய்.
சொன்ன.
சொன்னாயோ துரியோதனா?
பாரதம் நடக்குதுக்கா
வடதிசை போகக்கூடாது என்று உரைத்தார்.
சொன்ன.
ஆகையா அந்த சகுனி மாமா சொல்ல கேட்டு இந்த பாரத கதையா ஐயோ படத்தை கொடுத்ததுல இருந்து பைத்தியமா ஆயிட்டுக்கிறேன் நான்.
டேய் டேய், எங்கடா என் மகன்?
வடதிசை சென்றுட்டார்.
ஐயோ ஐயோ ஐயோ, வடக்கு போயிட்டானா? டேய், ஆரம்பத்திலே போகக்கூடாது சொன்ன நானு.
அங்க என்ன தங்குது அப்படியே
ஏய், தாசிகள் வாழக்கூடிய இடம் அது.
எப்படியா பையா அதை தெளிவா போக சொல்லியே சொல்லியிருந்தா நான் எதுக்குடா 1050 ரூபாய் கொடுத்துட்டு உன் தாத்தா
ஏய், மறைமுகமா ஏய்,
என்னால வேப்பல கசக்குது.
ஏண்டா வேப்பல கஷ்டம் சித்திக்குமா? ஏய், ஆரம்பத்திலே சொன்னேன் வடக்கு திசை போக கூடாதுன்னு. போயிட்டானே. என்னடா?
உன் பையன் போனா போறான், அந்த தேவையான 1050 ரூபாய் வாங்கிட்டு
டேய், எங்க இருக்கிற மகன்?
பணமா முக்கியம்.
மகனை பார்க்கணும். ஏய் மகனே,
ராசாத்தி நானே வந்து
கோழி
நீராடு நேரத்தில் நீ வந்த மோகத்தில்
பலே பலே பலே.
சொர்க்கத்தை விட்டு சொர்க்கத்தை தொட்டிடுவேன்.
கூரையில ராசாத்தி நீயும்.
ஆஹா, என்ன இன்பம்!
கடவுளே, பணம் கட்டுறது நானு எவன் எவனோ படத்தை பார்த்துக்கிறான்.
ஏய் வடகடே, ஆரம்பத்திலேயே சொன்னது என் பேச்சு கேட்கலடா. டேய்
வர்ற வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
எது மாதிரி பண்ணலாம்?
மனோ
டேய்
என்ன திரு திரு திருன்னு போய்க்கிற?
டேய் மகனை கூப்பிடுறா டேய்,
என்ன
மகனை கூப்பிடுறா டேய்.
மனோ,
வெக்கமா இருக்குடா எனக்கு, அசிங்கமா இருக்குடா எனக்கு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
மாமா
டேய் கூப்பிடுறா அவனை டேய்.
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சமா பையன் வேலையில இறங்கிட்டு இருக்கிறேன்.
டேய் கூப்பிடுறா டேய், அவனை கூப்பிடுறா டேய்.
இரு முடிஞ்ச பிறகு குரல் கொடுப்பாங்க.
என்னது முடிஞ்சு போறீங்க? என்னதுடா முடிஞ்சு போறீங்க?
உன் சர்வீஸ்ல எத்தனை பணம் பில்லு கட்டியிருப்ப தெரியுமா இல்லையா? கட்டுறதே கிடையாது.
டேய் கூப்பிடுறா டேய், அசிங்கமா இருக்குடா எனக்கு.
நீ வாயை திறக்காத கம்முன்னு
மனோ,
வாடா, அது மாதிரி கை கால.
அந்த தோட்டே
எம்மா தாயே,
எனக்கு இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடைக்காது போல.
மனோ, பிச்சைக்கார பசங்களா?
ஆனவன்னா அம்மா தாயி அம்மா தாய் யார இறத்த பையா?
நம்ம நேரம் தெரியாத பிச்சைக்கார பசங்க வந்துருக்கானுங்களே.
யார் அவன்?
1050 ரூபாய் வாங்கினா நான் பிச்சைக்காரன் மாண்டி உலகார பாவி.
யார் அது?
எப்படியா மேடம்?
தொட்ட பக்கத்தை வருண்டா பையா உனக்கு.
நான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
நீ எவனா ஒன்னா இரு. இப்ப நானும் என் வீட்டுக்காரன் உள்ள லிங்க பூஜை செய்யறேன்டா, லிங்க பூஜை.
மனோ
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஐயோ கடவுளே, சிவாய நமக.
என்னடா
பையன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுக்கிறான்.
லிங்க பூஜையா?
இந்நேரம் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான். வா, கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி தரேன். எப்படியா உள்ள லிங்க பூஜை நடக்குது?
என்னடா சொல்லிக்கிற டேய்?
நான் சொல்றது
ஏன்டா என்னை கொண்டு வந்து அசிங்கப்படுத்துற? கூப்பிடுறவன.
உள்ளே உட்காந்துருக்காத. அப்ப
ஏய் என் மகனை பாக்கணும், கூப்பிடுறவன.
எப்படியா பையன் அவன் தான் வரமாட்டான்.
ஏ கூப்பிடுறா டேய்.
மனோ, இன்னும் கொஞ்சம்.
எனக்கு
வாடா, இன்னும் கொஞ்சம் உண்டாண்டா.
என்னது வச்சு பாரு, ஒதுடா எட்டு ஓதி.
ஏன் வந்த இங்க வா, இங்க வாடா.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
என்னடா ஏன் வந்த?
அமதி அமதி.
நான் மட்டும் வரல, பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
அட பொறம்போக்கு பையா, இறத்த பையா, லக்கடி பையா, திருப்பூருக்கு பையா, வேமனி பையா, ஏன்டா வருவேன்? இப்ப என் பாரி கூட்டு வருவாங்க. நான் தான் இந்நாட்டு இளவரசனை வளைச்சு போட்டு வச்சிருக்கிறேன். நீ அறிவு கிடையாது உனக்கு.
கேட்டியா? கேட்டியா?
என்ன கட்டி என்னடா கட்டியா?
கேட்டியா? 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 கேட்டியா?
ஏன்டா வந்த?
என்ன சொல்ற? கேட்டா?
என்ன சொல்றா? ஏய் என்னடா சொல்றா டேய்?
எப்படியா எங்க கேக்குறேன்?
அதேல கேட்க சொல்ற.
என்ன யாரு கொடுத்துக்கிற?
நீ வச்சுக்கிறிய
தொட்ட பக்கத்தை முறிச்சுக்கிட்டா உனக்கு.
இந்நாட்டு இளவரசர், அவங்க அப்பா என் நாட்டு மன்னன்.
ஆமா. ஐயோ ஐயோ மாமா வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப
போடாடே, அம்மால போ.
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா? ஏங்க ஏங்க நீங்க
இப்படி பாக்குறீங்க
நீங்க எங்களை எப்படி பாக்குறீங்க
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊருக்காய பார்த்தானா?
மாமா? ஏய், யாரா மாமா?
மாமா? வா நக்கு மாமா.
ஐயோ,
மாமா வா மாமா. ஐயோ மாமா வாங்க
பையன் மூணாவது கரண்ட் பில்லு கட்ட ஆள் வந்துக்கிறான்.
மாமா. வாயங்க அதுக்காக என்னமோ பாக்கத்தை பார்த்து பண்ற.
ஏய், யாருக்கு யாருக்கு யாரு மாமா?
வா வேனோட போனா கை பிடிச்சிருக்கிறா வேனோட போனா மாமா வாய மூடியா.
யாரு மாமா? ஏய், சரி, ஐயோ,
ஐயோ ஐயோ
எப்படியா?
அடிச்சுக்கணா அப்படின்னு சொல்லிட்டு
எப்படியா? அவனா
இருடா வரேன்.
நம்மள மாதிரி போட்டுதான் இல்லையா அவன்?
ஏய், யாரு? ஏய்,
மாமா வராதுக்கு வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கிற
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்ல பூன்வீட்டா சாப்பிடுறீங்களா மாமா?
ஐயோ, இதை நம்பித்தாண்டா 1050 ரூபாய் கட்டினா நான்.
டேய், ஏய், நானடா பால் சாப்பிடுறது இப்போ?
ஏன் சாப்பிட மாமா பால் குடிக்கிறியா?
ஐயோ,
வா மாமா.
ஏய், யாருக்கு யாரா மாமா?
நான் தாங்க டாபர் மாமா.
டேய் என் மாமா எனக்கு பேசுமா என்ன
ஏய், இந்த வாட்டி எப்படியா? அவர் ஏன் வந்திருக்கிறாரு? உன்னை பார்க்க வரல.
இந்த பக்கமா
கை பட்டுச்சா? 75 ரூபாய் கைசு. என்ன
போய் போய் 75 ரூபாய் என்னடா பேசுறேன்?
மோகம் தோடிக்கிற துணிக்கா இந்த இதுவா?
கட்டு எடுத்தனா
உன்னை பார்க்க வரல.
யார பார்க்க வந்த?
பெற்றெடுத்த மகன் நாட்டு இளவரசர். அவர் ஆண்டு ரெண்டு வார்த்தை பில்லு
நீ ஏன் வந்த? நீ எதுக்கு வந்த? நீ யார கேட்டு வந்த?
அது சார்.
நீ சாத்தி இங்க பாரு, என்ன பழக்கம் அது?
மேடம் சீக்கிரம் வாங்க.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, இருங்க, நான் எங்க இருக்கிறேங்க. சாத்துடிய ஆ கேட்டா அந்த மாதிரி எனக்கு வலிக்கும்.
என்னது என்னடி வாய்க்கு?
குடு துண்டு குடு துண்டை குடு. ஆம்பளை பசங்க பாக்குறாங்களே, நாளைக்கு குடும்பம் வருவாங்க பொண்ணு.
ஐயோ, இந்த ஆம்பளைய மதிக்கிற பாக்குற மகன் கப்பல் எப்படி அந்த கூத்தாட்டு குத்துக்கு சேர்த்து போடலாம்.
ஏய்,
நான்
சரி இங்க வா. ஏன் வந்த? நீ எதுக்கு வரணும் சொல்லு.
உங்ககிட்ட வரல. இந்நாட்டு இளவரசர் ஆண்ட பேசணும்.
நீயா பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஆய், அவங்க அப்பா பேச.
ஏன் பேசுவ? ஏன் எழுதி வச்சுக்கிறா? பட்டா பட்டா வச்சுக்கிற வாய பத்து இது வாக்குது சக்காத்தி ஒரே என் வீட்டுக்கார பாக்குறதுக்கு
இவளுக்கு நான் சத்தாச்சியா? ஐயோ, நான் பார்த்ததை ஒண்ணு நீ பார்த்தது.
யார சொல்ற? வா.
வா, நான் உன் நம்பி அனுப்ப மாட்டேன். நீ ரெண்டாம் கல்யாணம் இருக்கு, அனுப்ப முடியாது.
எப்படி ஆட்டா ஆட்ட அடி வாயில என் கோல
தெரியும் அவளுக்கு என்ன? வாடா.
டேய் டேய் கூப்பிடுறா டேய்,
சரி, டேய் மாமா, மாமா
டேய்
என்னுடைய மகனை கூப்பிடுறா டேய்.
மனோ, என்ன மனோ?
கூப்பிடுறா. யாரோ வந்துட்டாங்க பாரு, அங்க பாரு.
மனோ,
வர்றா, ஏந்து போலாம், ஏந்திரா ஏந்திரா, வா, ஏந்து ஏந்து போலாம்.
ஐயாடி, நான் ஆம்பளை
வாடா ஏந்திரா, நான் வீடு பைக் இல்லை, வா போலாம்.
டேய் மகனே முரளி டேய்.
வா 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 வா, ஏந்திரு வாடா, ஜெகனுக்கு போலாம், வா ஏந்திரு.
டேய் மகனே முரளி டேய். ஏன்டா இப்படி டேய்?
மனோ,
டேய், இந்த நிலைமைக்கு நீதான்டா காரணம்.
மனோ, வா மனோ, என்னால முடியல
வாங்க
ஏய்
பக்கத்தை பா.
டேய் குடிப்பாடா டேய்.
ரத்தத்துல போத பண்றாங்க.
மனோ, நிறமெல்லாம் முறுக்கு, நரம்பெல்லாம் முறுக்கு ஏறுதுடா, முடியல என்னால.
டேய் குடிப்பாடா.
ரெண்டு பேரும் சண்டை தப்பா போடணும்.
இறங்க வாங்க, உங்க அப்பா வந்துக்கிறாரு.
யாரு?
உங்க அப்பா.
எங்க போவா?
ஆமா.
ஆமா, அவர் ஏன் வந்துக்கிறாங்க?
நான் ஷிஃப்ட் மாத்தலாம் வந்துக்கிறேன்.
ஏய் முதல்ல உன்னை மாத்திரம் சுத்து. என்னடா சொல்லுங்க டேய்? டேய் மகனே முரளி, டேய் அப்பா வந்துட்டுடா.
அப்பா அப்பா, ஆமா,
டேய் ஏன்டா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டு டேய்?
இவ்வளவு ஏன் வந்தீங்க?
டேய் இதுக்காக உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்த.
என்ன ஓட்டுனீங்க?
டேய் வாடா கூப்பிடுறேன் உனக்கு.
ஆமா, ஏன் வந்தீங்க?
இங்கே வந்துடா.
ஏன் வந்தீங்க?
டேய்
இடம் வந்தீங்க? இடம் வந்தீங்க?
உதவாங்க போவோம்.
உதவ யார் உதவி போதுங்க? மகனே முரளி,
இது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
நான் வந்த நிலைமை பாத்தியா?
எந்த இடம்டா?
அவ யாரு?
ஒரு தாசி, ஒரு செவடியாடா டேய்.
ஐயோ
உன் எதிரே உங்க அப்பா என்ன பார்த்து தாசி பேசிட்டாரு.
மனோ,
நான் தாசியா? நான் வேசியா? நான் தேவடியாவாயா? நான் தேவடியாவா? நான் தேவடியாவா?
பாருங்களா, யாரு வேசு? குடும்பத்தில் குத்து விளக்குடாவோ, குத்து விளக்கு.
அவ குடும்பத்தில் குத்து.
ஆமாண்டா, குத்து விளக்கு.
எத்தனை பேர் பின்னாடி எட்டு போய் குத்திங்க அந்த தெரியுமா? மனம் மாறி நின்னு பார்த்துட்டு வந்துட்டேன் நான்.
ஏய், கண்ணகியின் மறுபிறவிடா, மறுபிறவி.
அடா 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 அடா, கண்ணையா அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
மதுரை எரிச்சா ஏமாந்தா.
எப்படியா முண்டை இந்த கத்திரி சேரி எரிச்சிட்டு போடுவான்.
டேய்
அப்பா, யாரை பார்த்து தாசி என்றும் வேசி என்றும் தவறாக பேசிவிட்டீங்க.
மகனே டேய்
இந்த வார்த்தை வேற யாராவது பேசியிருந்தா நாக்க துண்டித்து விடாய்.
பேசிருந்தா டேய் உண்மைதான் சொல்றேன். அவள் ஒரு தாசி, அவள் ஒரு வேசி.
ஐயோ ஐயோ ஐயோ, அவன் தாசியா?
வாடா போலாம், வா போலாம், இருக்க கூடாது. ஆமா தவிர என்ன?
இந்த மனோவை தவிர வேற யாரும் நினைச்சு பார்க்க முடியாது.
டேய் வடாங்க, வாடா போலாம், வா போலாம், வாடா போலாம், வாடா போலாம். டேய் வாடா போலாம்,
இவன் என் மனைவி இருக்க நடந்து விட்டாயா?
ஆ
அட பாவி,
டேய் என்னாச்சுடா டேய்? என் மகன் என்னாச்சுடா டேய்? அசிங்கமா இருக்கு. என்னடா சிரிக்கிறா?
உம்மால பெத்த புள்ள
டேய், டேய். வெக்கமா இருக்குடா டேய்.
செத்துறாண்ட.
தேவையாடா டேய் இது டேய். நாடால பிள்ளை இல்லையா தவமா தவம் இருந்து பத்துறா டேய். உனக்கு சிரிப்பா தானே இருக்குது.
உம்மால
ஏய், நீ மட்டுமா சிரிக்கிற? நாட்டு மக்களே சிரிக்கிறாங்கடா டேய்.
எனக்கு அச்சுது கூட வரல.
ஆ.
நீ கத்துல
ஏடா, ஒரே அடி அடிச்சடா படால்னு.
ரெண்டாவது கூட்டு ரெண்டு அடி அடிக்க சொல்றேன்.
டேய், தேவையாடா எனக்கு டேய்? தேவையா இது எனக்கு? ஆ?
பெத்த புள்ளிக்காக
என்னடா செய்வது?
உத வாங்கத்தாக்கு ஒரே அடி அடிச்சுட்டான்.
அடிச்சுதான்டா டேய்.
கவலைப்படாத, ஆளு கட்டிக்கு சாப்பிடலாவா?
ஆ. சாப்பிட்டா
சரியா போறோம்னா பண்றோம்.
சாப்பிட்டா சரியா போயிடுமா? டேய், நல்லது ஒரு யோசனை சொல்றா டேய். அவன் மகன் திருந்தனம்.
எங்க அடிச்சாங்க?
என்ன எங்க அடிச்சான்?
எந்த இடத்துல அடிச்சாங்க?
இங்கதான் அடிச்சா படால்னு. டேய், டேய், அவன் திருந்தன நல்ல வழி சொல்றா டேய்.
காட்டு எங்க அடிச்சாங்க?
ஏய்,
ஐயா, உன் பையன் நல்லா வந்தாங்க.
இருடா. ஆ.
இந்த தேவடியா போன பையன் தாங்க எட்டு போய் அவனை சேர்த்துட்டேன்.
உன்னாலதானே அவன் கெட்டாவ.
வட திசை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பணத்தை கட்டிட்டு 40 முடிஞ்சு கிடக்கு. மது போதையிலும் மாதவின் போதையிலும் அவன் மனத்திருந்த வேண்டும்.
ஏ, ஆமாண்டா டேய். ஏ,
எப்படியா விட கெதின்னு இருக்கிறான்.
ஆமாண்டா.
இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார்.
ஏ, செய்து விட்டா?
இத்த விட்டுடுவான், அத்தை புடிச்சுப்பான்.
ஏ, டேய், டேய், இருந்தாலும் உனக்கு இருக்குதுடா.
புளி சொல்ல பாத்தியா இன்னும் இருக்குது என்ன?
என்னத்தா அறிவு அறிவு இருக்கிறது.
கடவுளே வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
புறப்பட்டு போகலாம்.